ஹாய் அக்காஜி,
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சுகமா இருக்கும் அக்கா.
சுகமா இருக்கிறீங்களா? இன்னும் கொஞ்ச நேரத்துல மிஸ் பண்ணிட்டு போயிருப்பேன் அப்படியே.
அதுல பாலத்தடி தண்ணி அக்கா சரியான மாதிரி.
நான் இது யாழ்ப்பாணத்துக்கு கிட்ட நினைச்சேனா, இது வவுனியா கிட்ட வந்துட்டோம் என்ன?
ஓமக்கா, இதை தாண்டினா அங்கால ஓமந்த மௌனியா.
ஓ வந்துட்டு என்ன?
ஓ
Hi, how are you?
hi, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? எங்க அக்கா அங்க நிக்கிறாங்களா?
அங்க உள்ளுக்கு இருக்கிறாங்க. ஓ பனிச்சம்பழம் அக்கா.
ஓகே. இது என்னம்மா? பனிச்சம்பழம். ஓகே, எனக்கு பனிச்ச ஏய் இப்படித்தானே இருக்கு.
இப்படிதான் இருக்குது காய் அக்கா.
ஓ இது
இது காய்.
இந்த இதுக்கு ஒரு தான் பழம் அக்கா.
காய், இது காயா பனிச்சம். அப்ப பெரிய மரம் என்ன?
இந்தாங்கக்கா,
Thank you thank you.
இந்தாங்க, இது எடுங்க.
இல்ல இல்ல, ரெண்டு பேக் காணும், ரெண்டு பேக் காணும். பழம் தானே என்ன?
ஓ இது பழம் பேக்குக்கா இருக்குது.
ஓகே. அம்மாக்கு ஜாலி தான். அம்மா சாப்பிட்டு இருப்பா அப்படியுமே.
அவங்க இந்த புடிங்க, நீங்க இதை கொண்டு போங்க.
அம்மா சாப்பிட்டு இருப்பா. மகள் இல்ல மகள், இல்ல மகள், ரெண்டு காணும் தங்கம்.
வந்துட்டோம்க்கா. மத்தியானத்துக்கு பிறகு தான் வந்தோம்.
ஆ hi hi hi, how are you?
இப்ப நீங்க தான் கைவலாம்.
Hello, இது மகனா?
துஷாரா. ஓ இவர் ஒரு ஆள் தான் மகன்.
ஹலோ. பிறகு குட்டி சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சோறு சாப்பிட்டதா? நீங்க என்ன பேரு உங்களோட? தினாத், ஜெனாத்.
ஜெனாத்
ஓகே. அக்காக்கு அந்த ரெண்டு பழம் கொண்டு வாங்க.
கோடம்பழம் கொண்டு போங்க.
தொடங் பழம்
பெரிய பழமா கொண்டாங்க.
பெருசா கொண்டு வாங்க ஐயா. என்ன ரெண்டு தான் கேட்டேன் நான். இது எத்தனைடா இது?
இது பெரிய பழம்.
இது ஓகே, இது எடு. ஆ சரி, உங்கள்ட்ட உண்டு, இங்க ரெண்டு தாங்க. ஓகே ரன்.
போலாமா?
ஓகே, அது இருக்கட்டும்.
அந்த
சரியா, thank you. இருங்க. ஸ்கூல் போனதா?
இதை வைங்க.
ஸ்கூலுக்கு போனதா? படிக்கணும் சரியா, நல்லா படிக்கணும். ஏன்னா அக்காவுக்கு இப்ப அம்மாவோட ஃபோன் நம்பர் இருக்கு, அடிக்கடி கேட்டுக்கொள்வேன் படிக்கிறீங்களான்னு. சரியா? ஸ்கூலுக்கு தேவையான புக்ஸ் அது இதெல்லாம் அக்கா பார்ப்பேன். நீங்க நல்லா படிக்கிற மட்டும் தான் உங்களுக்கு வேலை. சரியா? ஸ்கூல் நாள்ல கட்டு அடிச்சுட்டு வந்து இப்படி ரோட்ல நிக்க கூடாது. அம்மா பிள்ளைகளை கூட்டி வரக்கூடாது. லீவ் நாள்ல மட்டும் ஓகே, ஆஃப்டர் ஸ்கூல் பிரச்சனை இல்லை. சரியா? ஹெல்ப் பண்ணுங்க அம்மாவுக்கு. கொஞ்சம் சாமான் கொண்டு வந்தேன் நான் தந்துட்டு குட்டீஸ் கொஞ்சம் பேரை பாக்குறதுக்கு தானே, அவங்களையும் பார்த்துட்டு போறேன் நான்.
இஞ்சால வாங்க, கரையா வாங்கம்மா.
கொஞ்சம் ஏய் கவனண்டா கவனண்டா கடவுளே சொல்லவே இல்லை. கொஞ்சம் சாப்பாடு சாமான் இருக்கு, எடுங்க ஐயா.
எடுங்கம்மா, தூக்குங்க.
தம்பிக்கு ஸ்கூல் பேக் ஒன்று சாருண்ணா, அன்னைக்கு கிடைக்கல தான். நீங்க வாங்க. Okay, take it. You welcome, you welcome. வேற என்னது? அந்த கேம் எடுத்துக்கொள்ளுங்க.
Thank you அக்கா.
Welcome welcome. ஆ எவ்வளோ வேண்டாம்? கணக்கு கணக்கு சொல்லுங்க,
கணக்கு இல்லக்கா. என்னக்கா கணக்கெல்லாம் கேக்குறீங்க?
கணக்க சொல்லுங்க, கணக்க சொல்லுங்க.
உங்களுக்கு கணக்கு சொல்ல என்னால இயலாதுக்கா.
அப்படி இல்ல, அம்மா எவ்வளோத்துக்கு விற்கிறவ இது?
இல்ல இது ஒரு சப்பின்
50 ரூபா. இது 50 ரூபா.
50 ரூபா.
என்ன பொய் இது? அன்னைக்கு ஏதோ கூட சொன்ன மாதிரி இருந்து.
ஐயா
50 ரூபா. 50 ரூபா.
50 ரூபாண்ணா? பொய் தானே மம்மி?
ரெண்டு 50 ரூபா.
ரெண்டு 50 ரூபாயா? அம்மா
ஒன்று 20 ரூபா.
பார்ட்னர்ஷிப்பா? பார்ட்னர்ஷிப்பா? என்னய்யா இங்க வேறு தம்பி, அக்காக்கு 2 பேக் காணும்டா.
காருக்குள்ள கூட வைக்க.
தம்பி 2 பேக் காணும் தெரியுமா?
பரவாயில்ல.
பரவாயில்லையா? இங்கே அக்காட காசு இல்லை, என்ன செய்யப்ப? நீங்க எல்லா பேக்கையும் கொண்டு வந்து வந்துட்டீங்க.
காசு தேவையில்லை தம்பி.
காசு தேவை.
காசு தேவையில்லையா? My God. அக்காட வீடியோ பாக்குறீங்களா?
ஓ,
பாக்குறீங்களா? எல்லாம் பாக்குறீங்களா? அண்ணே
அந்த
அந்த ஏதோ காய் உண்டு.
இல்ல என்ன இரை தேடும் பறவைகள் இந்த செமையா இருக்கு.
என்ன காய்? ஓ பாத்தனீங்களா? நல்லா இருக்கா? ஓகே.
அதுல என்ன பாட்டு மாதிரி பாடினாங்க, செம்மையா இருந்துச்சு.
எந்த பாட்டு? என்ன பாட்டு?
அந்த சோனா பிரியா
சொன்ன பெரிய நல்லா இருந்துச்சு.
பாத்துனீங்களா? கொஞ்சம் பாட்டு படிக்கிறேன், நிப்பாட்டி இருக்கேன். நிறைய பேர் பயப்படுறாங்க இந்த குரலை கேட்டு. அதனால
இது நல்லா இருக்கு கையெடுக்கப்ப எப்பட.
சும்மா நான் போடுவேன், டைம் கிடைக்கிறல்ல தானே, அப்ப அதனாலதான். பார்த்தல சந்தோஷம். இருங்க வாரேன், இதை வச்சுக்கொள்ளுங்களேன்.
Thank you அக்கா.
Welcome. பழத்துக்குரிய காசும் அதுலயே இருக்கு.
கடைசியா சொல்லி விட்டீங்க பாத்தீங்களா?
எல்லாத்தையும் வலிச்சு முடிச்சிட்டேன். ஆக்சுவலா நிறைய பேரை பார்த்து கொண்டு வந்தேன் நான்.
ஓ சொன்னீங்கக்கா.
ஓ என்ன எனக்கு டைம் கிடைக்கல. நான் ஓ நான் நினைச்சது யாழ்ப்பாணத்தோட தான் நீங்க உங்களை கண்ட ஞாபகம் தான் இருந்தது.
ஓ நீங்க லேட்டா எனக்கு விளங்கிட்டு நீங்க எங்க நிறைய பேரை பாக்குறீங்கன்னு
என்னடா போக போக போய்கொண்டே இருக்கு, ஐயோ இருட்டா போகுதுன்னு ஓடி வந்ததுதான், பிச்சு வந்து அதுக்குள்ள நான் வந்துருவேன்,
நம்பிக்கை இருந்துச்சுக்கா. நீங்க சொன்னா சொன்ன மாதிரி நிப்பீங்கன்னு எனக்கு தெரியுமாக்கா.
இவங்க போக சொல்லிட்டாங்க.
அவ்வளவுதான்.
அவங்க சொன்னா வருவாங்கன்னு சொன்னாங்க அம்மா.
கட்டாயம் சொன்னா வருவாங்க அப்படின்னு.
அப்படியா?
இல்லாட்டி அவங்க வருவேன்னு சொல்ல மாட்டாங்க ஷோர் பண்ணி அப்படின்னு.
எப்படியோ படிப்பிச்சிருங்க பிள்ளைகளை, சரியா?
ஓமக்கா
பிள்ளைகளை படிப்பிச்சிருங்க. நான் டச்சில் இருப்பேன் தானே.
ஓமக்கா.
மட்டலுக்கு அந்த மட்டை என்னது, என்ன தண்ணி அது?
குழாய் குழாய்.
குழாய்க்கு இது வந்து அடிக்கலாம்.
ஓகேக்கா. எனக்கு தண்ணின்னு வந்தா காணுமாக்கா.
தண்ணி வந்தா உங்களுக்கு ஓகே தானே?
ஓ தண்ணி தானக்கா பிரச்சனை.
உங்களுக்கு தண்ணி தானே மெயின் பிரச்சனை. அப்ப அதுக்குரிய ஏதாவது நான் பண்றதுக்கு ரெடி பண்றேன்.
வளவுல தண்ணின்னு ஒண்ணு வந்தா காணுமாக்கா.
அது ஓகே தானே?
தோட்டம் செய்யக்கூடிய மாதிரி எனக்கு.
ரைட், ஓகே. அப்ப அதை வந்து நான் ஏதாவது செஞ்சு உங்களுக்கு செஞ்சு தர்றேன், சரியா?
ஓமக்கா ஓமக்கா ஓமக்கா.
டச்சில் இருங்க. அப்ப வரட்டா? பாய்
பாய்.
பாய் அக்கா.
நீங்க போறீங்க பாத்தீங்களா என்னைய விட்டுட்டு?
பாய். ஹலோ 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 குட்டி. இங்கே அக்கா வந்து இப்ப அங்கால கிட்ஸையும் போய் பார்க்கணும் தானே. பாய் சொல்லுங்க.
பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய்.
அப்பா அப்பா அப்பா.
அவ அவ கம்மியா
ஐயோ
கம்மியா. பாயா பாய்.
பாய்.
அக்கா மாதிரி ஒரு ஆளை, உங்களை மாதிரி உண்மையா ஒரு ஆளை பார்க்கவே இல்லக்கா.
விலங்குல ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்ல தோணுச்சு சொன்னேக்கா.
அப்படியா? சரி, சந்திப்போமா.
ஆமாக்கா.
தேங்க்யூவா. ஓகே.
தண்ணிக்காக எத்தனையோ இடத்துல போய் கெஞ்சி இருக்கிறேன்க்கா, சண்டை பிடிச்சிருக்கேன்க்கா.
நீங்க இன்னைக்கு டிலுக்கு நாங்க தண்ணி எடுத்து கொடுக்குறோம். குழாய் கிணறு அடிக்கிறாங்க. ஹாய், இந்த மாதிரி சந்தோஷமா?
சந்தோஷத்தை சொல்ல முடியாத சந்தோஷம்க்கா, அளவு கடந்த சந்தோஷம்.
உண்மையாவா?
விட்டா எனக்கு ஆனந்த கண்ணீரே வந்துருங்கா.
உண்மையாவா?
வாழ்க்கையில இந்த அக்கா இந்த உயிர் இருக்க மட்டுக்கும் நான் மறக்க மாட்டேன்க்கா. அடுத்த கட்டமாக இந்த காலி சோலை ஆயிருங்கக்கா, சோலை ஆக்குவேங்க்கா நான்.
சொல்ல கண்டிப்பா கண்டிப்பா, அதான் எனக்கு விருப்பம். கண்டிப்பா.
இது ஒன்றுக்காக 7 வருஷம் நான் தவம் இருந்தேன்க்கா.
7 வருஷமா?
7 வருஷம்க்கா இந்த குழாய்க்காக இந்த ஊருக்கே தெரியும் சண்டை பிடிச்சிக்கா, சண்டை பிடிச்ச எல்லாரோடையும்.
7 வருஷமா வெயிட் பண்ணீங்க.
கடைசியா கை விட்டு நான் விட்டுட்டேன். ஒருத்தரோட சண்டை பிடிக்க ஒரு தருமே முன் வரலக்கா.
யாருமே செஞ்சு தரல.
என்ன வெளிப்பதிவு வெளிப்பதிவுன்னு கழிச்சு விட்டாங்க. அதுக்கு பிறகு ரோட்ல நின்றேங்க்கா. கடவுள் கொண்டு விட்டாரு உங்களை பாருங்க, மறக்க மாட்டேன் இந்த அக்காவை.
வாங்க வாங்க வாங்க. என்ன நடுங்குறீங்க?
சத்தியமாக்கா அழுகத்தாக்கா வருது எனக்கு. 7 வருஷமா தண்ணியே இல்லாம இருந்தேன்னாலேக்கா
சரி, இப்ப வந்துட்டு தானே.
வாழ்க்கையில
கடவுள் உங்களோட பிரயாச கேட்டிருக்காரு, அவ்வளவுதான்.
மறக்கவே மாட்டேங்க. உண்மையா இந்த ஆண்டவன் என்னோட இருந்தனால தான்க்கா உங்க மூலமா தான் எனக்கு தண்ணி வரணும்ன்றது இருக்குக்கா.
இல்லைங்கதா? ஆமா.
எனக்கு தண்ணி தர எனக்கு வாழ்வாதாரம் இல்லை அப்படி இப்படின்னு சொன்னவங்களாம் கோவிக்காதீங்க, நான் அப்படி சொல்றேன்லாம் தப்பா நினைக்காதீங்க. எங்களுக்கு மனசு இருக்கு. நாங்க தண்ணிக்கு தானே உங்கள்ட்ட சண்டை பிடிச்சோம். சண்டை பிடிச்சதுக்கு மன்னிச்சு கொள்ளுங்க, இனி சண்டை பிடிக்க மாட்டேன் அக்கா. தண்ணி எனக்கு தந்துட்டாங்க, ரொம்ப நன்றி அக்கா.
You welcome, you welcome.
உயிர்
Okay, கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிரும். We are also waiting. வாங்க.
நல்லா சொல்லுவேன்.
ஸோ பேசிக்கா வந்து குழாய் கிணறு அடிச்சாச்சு, ஃபினிஷ் பண்ணியாச்சு. இவங்க இதை ரிமூவ் பண்ணிட்டு என்ன ஐயா போடணும்?
மோட்டர் போடணும்.
மோட்டரை போட்டால் கம்ப்ளீட், அவ்வளோதான். ஸோ என்ன மாதிரி சந்தோஷமா?
ரொம்ப நன்றி அக்கா. சந்தோஷம் சொல்ல முடியலக்கா. அளவு கடந்த சந்தோஷம். 7 வருஷத்துக்கு பிறகு கிடைச்சிருக்குல்ல, சந்தோஷம் இல்லாம இருக்குமாக்கா?
ஆமா. ஸோ உங்களுக்கு கிடைச்சதுல எனக்கும் சரியான சந்தோஷம். தம்பி thank you so much, நல்ல ப்ரைஸ்ல நீங்க செஞ்சு கொடுக்கறதுக்கு. Thank you. எங்க பாய்ஸ் thank you.
சொல்லி பலங்களே.
எங்க thank you.
உங்களுக்கு அதை விட பெரிய thank you அக்கா.
ஆ சரி, நம்மள thank you இருக்கட்டும். அப்ப இவங்க கலட்டி மெதுவா இது பண்ணட்டும், மோட்டரை போடட்டும்.
ம் ம்
நான் அப்ப திருப்பி வார நேரம் உங்களை வந்து பாக்குறேன், சரியா?
ம்
ஏன்னா இதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் தானே, அங்க இருந்துரும். அப்ப நான் போயிட்டு வாரேன். குட்டீஸ் வாங்க. எனக்கு சரியான ஹாப்பியா இருக்கு. இங்கே அக்கா 3 நாள்ல வருவேன், தண்ணி அடிச்சு விளையாடுவோம், சரியா? என்ன சோகம்? ஆ சந்தோஷமா? தண்ணி வந்துட்டு என்ன நீங்க எங்கேயே குளிக்கலாம். முதல்ல எங்க குளிக்கிறவங்க?
கிணத்துக்கு போவாங்க.
அங்கால கிணத்துக்கு போறவங்களா?
ம்
ரைட். வரட்டாக்கா அப்ப. ஆ என்ன சத்தத்தை காணல? என்ன? ஓ ஓ இப்ப என்ன எனர்ஜி இல்லாத மாதிரி.
வந்தோன்னா ஆயுன்னு சத்தமா வந்து போனோம்னா சத்தம் இல்ல.
சாப்பிடலையா பிள்ளைகள்? சாப்பிட்டீங்களா? ஆ அக்கா போயிட்டு வாரனே. ஆ இங்க நின்று இருட்டாயிருந்தாங்க, சரியா?
ம் ம்
வெயிலா. நான் இப்போ எத்தனை மணித்தியால ஓட்டம்? அப்ப நான் போயிட்டு வந்தேன்.
அதுதானக்கா
அம்மா பழம் புள்ள பழத்தையும் எடுத்து வரேன்ப்பா,
மறந்துட்டு போறீங்க நீங்க.
மறந்துட்டு போறேன். Thank you.
Thank you, thank you, thank you செல்லம். அங்கே பாப்பா அக்காக்கள் எல்லாரும் கொடுத்து சாப்பிடணுமா? பிக்கா சொக்கா எல்லாம் சரியா?
சொல்லுங்க.
சரியா? வரட்டாப்ப சொல்லுங்க.
உமக்கு பாய்க்கா.
ஸோ யாராவது குழாய் கிணறு அடிக்கிறேன்னா தொடர்பு கொள்ளுங்க. என்னட்ட கேட்டா நான் அந்த தம்பியோட நம்பரை தருவேன். ஸோ நீங்க எங்க தம்பி?
வவுனியா.
வவுனியா என்ன? ரைட். உங்களோட பேர்?
நிசாந்தன்.
நிசாந்த்.
நான் மறக்கவே மாட்டேன்க்கா. எனக்கு 7 வருஷமும் நான் கஷ்டப்பட்டது இந்த தண்ணிக்கு தான்க்கா. சண்டை பிடிச்சேனக்கா, அவமானப்பட்டேன். ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு மொக்கப்பட்டேன் இந்த தண்ணிக்காக. இன்றைக்கு நான் மொக்கப்பட மாட்டேன். ஏன்னா அக்கா வந்து தண்ணி அடிச்சு தந்துட்டா எனக்கு. தண்ணி வருது எனக்கு.
தண்ணி வருது.
வளவு இனி இப்ப இருக்கிற வளவா இருக்கா பாருங்க எப்படி இருக்குன்றது. இப்ப இனி இருக்க வளவையும் பார்க்க சொல்லுங்க.
சூப்பர். கண்டிப்பா நிறைய தோட்டம் செய்யுங்க. தோட்டம் செய்யறது தான் முதலாவது இது பண்ணி கொடுக்குறோம்.
கைக்கு அக்கா நான் ஒவ்வொரு வீட்லயும்க்கா காணியில போய் துப்புரா பேக் கொடுப்பேன்க்கா, புல்லு சறுக்கி கொடுப்பேன், கண்டையில சாரி கொடுப்பேன். அப்படி அடுத்த கல்ற காணியில சம்பளத்துக்கு செய்யறேன்னா இந்த காணியில எப்படி செய்வாங்க?
அதான் தெரியும் எனக்கு. நீங்க நல்ல ஒரு முயற்சியான ஆள், அதனாலதான் உங்களுக்கு இதை செஞ்சு தரோம். இதுதான் இந்த ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட், இது செய்யறது. எனக்கு தண்ணி அடிச்சு கொடுக்குறது. எஸ் எஸ், எனக்கு சரியான சந்தோஷம். என்னம்மா? பை.
பாய்க்கா.
ஏய் டேய் செல்லம், பாய்.
பாய்.
ஹலோ, பாயா.
எல்லாரும் அங்கதான் இருக்குது.
பாயா. போயா. நான் அப்புறம் வந்து மீட் பண்றேன்.
I miss you.
I miss you too darling. Bye bye.